மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் பானிபூரிலாம் சாப்பிடுவோம் மக்களே. ஆனால் இது மாதிரி ஒரு மைனஸ் பானிபூரி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க மக்கள் சொல்லுவேன். ஃபஸ்ட் என்ன ஃபஸ்ட் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பூரியை எடுத்து அதை சின்ன சின்ன Pisa வே எடுத்து கட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்குமே எடுத்துச்சு. அதுக்கு தேவையான டொமேட்டோஸுமே ஊற்றி அதுக்கு தேவையான மைனஸ் தான் மக்கள் இதில் அடிப்பொடி. அந்த மைனஸ் எல்லாம் ஃபுல்லாக ஊற்றி நல்லா பிளேட் நிறைய பானிபூரி நல்லாவே முக்கி அதை அப்படியே பிளேட் பிளேட்டில் எடுத்து வச்சு கொடுத்தா மக்களே, ஒரு ஒரு பை தான் எடுத்து சாப்பிட்டும் பார்த்தோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இது பிளேட்டு ஒரு பிளேட்டு எத்தனை பீஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா எயிட் பீஸ் எட்டு பீஸ் வச்சு கொடுக்குறா. எட்டு பீஸ் நான் ஒருத்தனே சொல்லுவேன். இது ஒரு ப்ரைஸு கிட்டே நீங்களே சாக்கறிவே மக்களே. ஒரு பிளேட் வந்து முப்பது ரூபாய் சேல் பண்ணியிருக்கா. இது முப்பது ரூபாய்க்கு ஒருத்தாஞ்சிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி பானிபூரிலாம் நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ இப்போ புதுசாக போய்க்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனமே தட்டி விட்டுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டே இருக்கலாம். இதோட கடையோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவிப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டு வளையிற இடத்துல தர்க்ஸி ஸ்நாக்ஸ் ஃபுட்டுங்க ஒரு கடை தான் மக்களே இருக்கு. போய் மறக்காம ட்ரை பண்ணி மட்டும் பாருங்க. முப்பது ரூபாய் பானிபூரி சாப்பிடணும், நல்லா வயிறு நிறைய சாப்பிடணும்னா கறக்காம அந்த கடையை போய் நம்ம ட்ரை பண்ணி பாருங்க. முப்பது ரூபாய்க்கு செம்ம ஒருத்துனே நான் சொல்லுவேன். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஏன் எத்தனை தடவை சொல்றேன்னா, ஏன்னா கொடுக்குற குவான்டிட்டி எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு மக்களே. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஸோ பை கைஸ், பாய்.